Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நம்ம சொல்ல நிறைய சினிமா நியூஸ் இருக்கு, பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல்ல வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பஸ்தன் இந்த படம் நாளைக்கு தேட்டர்கள் ரிலீஸ் ஆகுது. அது இந்த படத்துல வந்து மணிகண்டன் தான் லீடாக பண்றாரு. இந்த படத்துக்கு நார்மலாக மணிகண்டன் வந்து ரெண்டு ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. குட் நைட்னு ஒரு பிளாக் பஸ்டர், அப்புறம் லவ்வர்னு ஒரு ஹிட், ரெண்டு படமே கொடுத்துட்டாரு. பேக் டு பேக் ரெண்டு ஹிட் கொடுத்துருக்காரு. அடுத்து இந்த படத்துக்கும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இன்னைக்கு ப்ரெஸ் ஷோலையும் நல்ல ரிவ்யூ. படம் நாளைக்கு தேட்டர்கள் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக போய் ஃபேமிலியோட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கடுத்து பாட்டில் ராதா, குரு சோமசுந்தரம் வந்து இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து அந்த ட்ரிங்க்ஸுக்கான விழிப்புணர்வு ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த படத்துக்கும் ப்ரெஸ் ரிவ்யூவில் நல்ல ஒரு நல்ல ஃபீட்பேக் இருக்குங்க. ஸோ இந்த படமும் ஒரு நல்ல படமாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் குரு சோமசுந்தரம் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் சுந்தர் சி அவர்கள் நடித்துள்ள வல்லான், இந்த படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் வந்து தயாரிச்சிருக்கிற மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு நாலு படம், இந்த நாலு படமும் நாளைக்கு தமிழ் படமாக தேட்டர்கள் ரிலீஸ் ஆக போகுது. இதில் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிற முதல் படம் வந்து குடும்பஸ்தங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து சுசீந்திரன் எடுத்து முடிச்சிட்டா. இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. அதோட ப்ரெஸ் மீட்டும் நடந்தது. ஸோ படம் வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி தேட்டரிக்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல அப்டேட், பிப்ரவரி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரைலரில் ஃபர்ஸ்ட் வர டைலாக்ஸ்லாம் நல்லா இருந்தது. பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். சுசீந்திரன் ரொம்ப நாள் கழிச்சு டேரக்ட் பண்ணுற ஒரு திரைப்படம் இது அப்படின்னு நான் சொல்லணும். அதுக்கடுத்து வீரதீர சூரன், இந்த படத்தோட ரிலீஸ் டேட் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழு. மார்ச் இருபத்தேழு வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ அஃபிஷியலாகவே நேற்று அந்த டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வீரதீர சூரன் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதில் எந்த டவுட்டும் இல்லை. வேர்ல்டு வைட் தேட்டரிக்கல் ரிலீஸ். படத்தோட ப்ரொமோஷன்லாம் பிப்ரவரி எண்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நல்ல ஆடியோ லான்ச், ஒரு கிராண்ட் ஆடியோ லான்ச்சும் பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் எம்புரான் லூசிஃபர் பார்ட் டூ அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட டீசர் லான்ச் வந்து இருபத்தி ஆறாம் தேதி பண்ணுறதா ஒரு பிளான் இருக்குங்க. ஸோ அஃபிஷியல் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குது அதை பற்றியும். எம்புரான் படமும் March twenty seven or twenty eight release ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அஃபிஷியலாக வரல. ஆனால் அந்த படம் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் அதே சமயத்தில் சல்மான் கான் அவர்களோட சிக்கந்தர், இந்த படமும் மார்ச் இருபத்தேழு இருபத்தெட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு படமும் ஒன்றா ரிலீஸ் ஆனால் இந்தியா இந்தியா லெவல்லையே வந்து மூணுமே பெருசாக எதிர்பார்க்குற திரைப்படம். பொறுத்து இருந்து பார்ப்போம். எந்த இல்லை மூணு படம் நல்லா ஓடுதா, இல்லை எந்த படம் நல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருக்குது, கண்டென்ட் வைஸ் எந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீக் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், அந்த படம் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த படத்துக்கும் நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. இட்லி கடை அந்த படத்தோட ப்ரொடியூசர் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. எஸ் ஜே சூர்யாவும் ரீசெண்டாக ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு.
அதை தாண்டி இந்த படம் வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி இருக்கும். தனுஷ் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஜானர் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். தனுஷ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. மூணு பாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. மூணு பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்குது. அதுலேயும் கோல்டன் ஸ்பேரோ செம ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் மொத்த பாடலையும் நம்ம சேனல்லையும் நம்ம ரிவ்யூ பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதே நாளில் டிராகன் இந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி. ஸோ ரெண்டுமே வந்து யூத்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட். ஸோ இந்த ரெண்டு படமும் கிளாஷ் ஆனால் ரெண்டு படமுமே எனக்கு தெரிஞ்சு ஹிட் ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லுது எனக்கு தோணுது. நான் கண்டென்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அஸ்வத் மாரிமுத்துவும் நல்லா எடுப்பார். ஓமை கடவுளின்னு ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தனுஷும் நல்ல ஒரு படம் கொடுத்துருப்பாரு, யூத்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மாதவன், நயன்தாரா, அப்புறம் சித்தார்த்தில் நடிச்சு டெஸ்ட்னு ஒரு படம் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்லேருந்து இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா இல்லை ஓடிடியா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்ஸ் போயிருந்தது. மோஸ்ட் ப்ராப்ளி படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஏப்ரல் எண்டு அப்படி இல்லைன்னா மேலே ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லப்படுது. டேரக்ட் ஓடிடி ரிலீஸ் தான், தேட்டர்கள் ரிலீஸ் கிடையாது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த படத்தோட அஃபிஷியல் அப்டேட்ஸ்க்கும். இன்னைக்கு அப்டேட்ஸ் இவ்வளோ தாங்க. Thanks for வாட்சிங்.